வடமாகாண சபை முதலமைச்சரின் அனுசரணையுடன் நான் ஜெனீவாவுக்கான பயணத்தை நான் திடீரென்று மேற்கொண்டிருந்தேன். ஆனால் நான் சென்ற போது, இங்கிருந்து புறப்பட்ட போது எனக்கான எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் விதிக்கவில்லை. நீங்கள் ஜெனீவாவுக்கு எங்களுடன் வாருங்கள் என்ற தகவலைத்தான் எனக்கு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன் பிரகாரம் உண்மையில் இந்த மக்களுடன் அன்றாடம் பழகி கொண்டிருக்கும் ஒரு பெண் என்ற வகையிலும், பாதிக்கப்பட்டவள் என்ற வகையிலும், என்னுடன் பல ஆயிரக்கணக்கான உறவுகள் தங்களுடைய பிரச்சனைகளை கதைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற வகையிலும் நான் இந்த கள நிலவரம், எங்களுடைய கிரவுண்ட் சிச்சுவேஷன், அதை பற்றிய கருத்தை அங்கு எடுத்து சொல்லலாம் என்ற ரீதியில் தான் உண்மையில் நான் இங்கு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு செல்லும் வரை நான் நினைத்திருந்தேன். நான் அங்கு சென்ற பின்னர் தான் சந்திப்புகளின் போது, முதல் இரண்டு சந்திப்புகளில் நான் அவர்களை தனிப்பட சந்தித்த போது நான் என்னுடைய நிலைமைகள், எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பற்றி இரு இடங்களில் நான் கதைத்திருந்தேன். மூன்றாவது இடமாக 18 நாடுகளுடன் கூடிய சந்திப்பின் போது முதலேயே எனக்கு ஒரு அறிவுறுத்தல் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களால் வழங்கப்பட்டது. நீங்கள் ஒரு விடுதலை புலி போராளியுடைய மனைவி, இங்கிருக்கும் நாடுகள் உங்களை ஒரு போராளியா, ஒரு விடுதலை புலியாக கருதி கொள்வதனால் நீங்கள் அங்கு எதுவும் கதைக்க வேண்டாம், நானே அதை கதைக்கின்றேன். ஆனால் நான் ஒரு சாதாரண இப்படியான கூட்டங்களாக இருந்திருந்தால் நான் அதை மீறி கதைத்திருப்பேன். ஆனால் ஒரு அதிகாரிகள், சர்வதேச நாடுகளுடைய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் பங்கு கொள்ளுற இடத்தில் நான் அதை மீறி கதைப்பது ஒரு நாகரிகமாக இருக்காது என்று கருதி இருந்தேன். எனவே நான் அந்த இடத்தில் நான் அப்படி அவர்கள் கூறிய பிற்பாடு, என்னை ஒரு விடுதலை புலியாக கருதுகிறார்கள், என்னை ஒரு பயங்கரவாதியாக கருதுகிறார்கள் என்ற பிற்பாடு நான் அதில் எதையும் கதைக்கவில்லை. எனக்கு முதலேயே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது.